ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்து நம்ம ஷாப்பில் வந்து frock nighty collection தான் பார்க்க போகிறோம். கொஞ்சம் குயிக்காக வந்து எல்லாம் லைவ் ஜாயின் பண்ணிக்கங்க. நேற்று அப்டேட் வந்து சவுண்டு இல்லை அப்படிங்கிற மாதிரி, அதாவது வீடியோ வந்து சவுண்டு எதுவும் இல்லை. ஸோ இன்றைக்கி வந்து வீடியோஸ் வந்து சவுண்டு இருக்கா அப்படின்னு கொஞ்சம் அப்படியே ஆன்லைன் வந்தீங்கன்னா கொஞ்சம் சொல்லுங்கள். ஓகே ஓகே நான் ஏதோ ஒரு ப்ராப்ளம் நடந்துருச்சு. ஸோ திரும்ப வந்து ரீ அப்டேட் தான் இன்றைக்கி நான் அந்த வீடியோ வந்து நான் பண்ணுறேன். ஸோ கொஞ்சம் எல்லாமே வாட்ச் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து frock nighty வந்து நம்ம வந்து டபுள் xl டபுள் xl வந்து எலாஸ்டிக் எக்ஸ்பெண்ட் மேடு மாடல் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அப்படியே எல்லாமே வாட்ச் பண்ணுங்கள். ஸோ பிடிச்சதுன்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பண்ணிங்க. ஓகே, வீடியோ கிளியராக இருக்காங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த frock nighty வந்து சைஸ் வந்து double X L elastic expanded model. And பார்த்தீங்கன்னா நீங்கள் மினிமம் டூ ஆர்டர் கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து பண்ணி ஆகணும். நம்ம சர்வீஸ் பார்த்திங்கன்னா India post service minimum two compulsory பண்ணணும். ஆல் ஓவர் இந்தியா நீங்கள் எங்கே வேணால் வாங்கிக்கலாம். ஓகே, மினிமம் நீங்கள் டூ ஆர்டர் பண்ணுறப்ப ஷிப்பிங் சார்ஜ் பார்த்திங்கன்னா செவன்ட்டி ருபீஸ் வரும். ஸோ கொஞ்சம் அப்படியே வெயிட் பண்ணுங்கள். frock nighty வந்து இந்த மாடலில் வந்து xl டபுள் xl ரெண்டு சைஸில் வந்துட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் தான் நம்ம இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாடல் எப்படி இருக்குது அப்படின்னு வந்து வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து சாம்பிள் பார்த்துடலாம். ஓகே, ஸோ நேற்று அப்டேட் பண்ண வீடியோ தான் ரீ அப்டேட் நான் பண்ண போகிறேன். ஏன்னா வந்து நேற்று எந்த ஒரு சவுண்டே இல்லை. ஓகே, ஸோ இன்றைக்கி சவுண்ட் கிளியராக இருக்கான்னு கொஞ்சம் அப்படியே ஆன்லைனில் இருக்கிறவங்க கொஞ்சம் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த nighty வந்து உங்களுக்கு வந்து டபுள் xl, இது வந்து ரவுண்ட் நெக்கில் வந்துடும். Elastic expanded model. Okay, sleeve வந்து ஆஃப் ஸ்லீவ். உங்களுக்கு எலாஸ்டிக் பாடி வந்து உங்களுக்கு நல்லா இப்படி எக்ஸ்பெண்ட் ஆகும். ஓகே, இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் வந்து உங்கள் பாடி என்ன அளவோ ஸோ அந்த அளவுக்கு வந்து நல்லா எக்ஸ் எக்ஸ்பெண்ட் ஆகிக்கும். ஷோல்டர்லேருந்து கீழே இடுப்பு வரைக்கும் அந்த மாடல் தான் இருக்கும். கீழே வந்து உங்களுக்கு வந்து நார்மலாக உங்களுக்கு வந்து எப்பவும் போல் இருக்குது. ஓகே, இந்த டிசைன் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த இடம் எலாஸ்டிக் இருக்கிறனால தான் உங்களுக்கு வந்து இந்த டிசைன் இப்படி தெரியுது. ஸோ இதனுடைய ஃபுல் டிசைன் இந்த மாதிரி தான் இருக்குது. Okay, front and back side same both வந்து எலாஸ்டிக் டைப்பில் தான் வரும். அண்டு வந்து ஹைட்டு வந்து உங்களுக்கு வந்து ஃபிஃப்டி ஃபைவ் இன்ச் வந்துடும். அண்ட் ஜஸ்ட் வித் பார்த்தீங்கன்னா ஒன் சைடு வந்து டுவெண்ட்டி ஃபோர், டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி எயிட் வந்துடும். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு வந்து ஃபோர் டென், அதாவது நானூற்றி பத்து ரூபா ரேஞ்ச் வந்துடும். வித் சைடு பேக்கெட் வந்து இந்த நைட்டியில் இருக்குது. ஓகே, ஸோ சைடு பேக்கெட் இருக்குது அண்ட் ஓவர்லாக் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதனுடைய கலெக்ஷன் நம்ம அப்படியே கண்டினியூ பார்க்கலாம். பிடிச்சதுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பண்ணிங்க. ஓகே, ஸோ இது வந்து ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன், நல்லா வந்து ஒரு டார்க் பிங்க்கு, ரெட்டு அண்ட் வந்து பிங்க் கலர் தான் எப்படி இருக்குமோ அந்த கலர் காம்பினேஷன் தான். ஓகே, அப்படியே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நல்லா வந்து ஒரு டார்க் கலர். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி லைட் ஆஃப் ஒயிட்டு அண்டு பார்த்தீங்கன்னா இது நல்லா ஒரு டார்க் பிங்க்கு ஸ்ட்ரெயிட் லைனில் வந்திருக்கு. இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா பார்க்குறது ஸ்ட்ரெயிட் லைன் மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஸ்லீவ் பாருங்கள், இந்த டிசைன் அப்படியே வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இப்படி தான் இருக்கும். நான் சொன்னேன்ல எலாஸ்டிக் எக்ஸ்பண்டட் மாடல்ங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டர்லேருந்து இடுப்பு வரைக்கும் உங்களுக்கு வந்து எலாஸ்டிக் வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து இப்படி வியர் பண்ணுறப்ப இப்படி இழுத்து கொடுக்கும். ஓகே, ஸோ உங்கள் பாடி எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து எக்ஸ்பெண்ட் ஆகிக்கும். ஸோ இது வந்து நல்லாவே வந்து எனக்கு கம்ஃபர்டபுளாக வந்து லூஸ் இல்லாமல் கரெக்டாக பாடி ஃபிட்டாக கரெக்டாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த nighty சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாடல் வந்து டிஃப்ரெண்ட்டாக இப்போ நம்ம ஷாப்பில் வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி ரெண்டு விதமாக நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று வந்து இந்த எலாஸ்டிக் டைப்பு, ஒன்று இன்னொன்று பார்த்தீங்கன்னா எலாஸ்டிக் இல்லாத டைப்பும் இருக்குது. ஓகே, ஸோ நோட் பண்ணிக்கோங்க. டூ டைப் ஆஃப் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து நான் சொன்ன மாதிரி சைடு பேக்கெட் இருக்குது அண்ட் ஓவர்லாக் கம்பல்சரி வந்துடும். மேக்ஸிமம் எல்லா நைட்டிலுமே வந்து சைடு பேக்கெட் இருக்குது. ஓகே, ஸோ எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கும். சில nighty கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஆனால் மாடல் வந்து ஃப்ராக் மாடல் தான். ஓகே, ஸோ நோட் பண்ணிக்கங்க. பிடிச்சதுன்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு வெந்தயம் கலர், அதாவது இந்த க்ரீன் பாசிப்பயிர் க்ரீன் கலர் காம்பினேஷன் அண்ட் with உங்களுக்கு அந்த செம்மண் கலந்த காம்பினேஷனில் வந்துருக்கு. இப்படி தான் இருக்கும். Okay, sleeve half sleeve, round neck, maximum எல்லாமே ரவுண்ட் நெக் வந்துடும். உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபுல் இந்த மாதிரி தான் இருக்கும்.
நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து ஒரு pink colour combination. Size double X L ma'am. இந்த மாடல் பொறுத்த வரைக்கும் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் மட்டும்தான் வருது. த்ரீ எக்ஸ்எல்ல இந்த மாடல் வர்றதில்லை மேம். த்ரீ எக்ஸ்எல்ல only free size pleat model மட்டும்தான் வருது. ஓகேங்களா? ஃப்ராக் மாடலில் only X L double X L size மட்டும்தான். ஓகே, இது வந்து ஒரு பிங்க்கு, நல்லா ஒரு பேபி பிங்க் கலர் காம்பினேஷன். உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு வந்து ஃப்ளவர் டிசைன் இந்த மாதிரி டிசைன் வந்துருக்கு. அண்டு பார்த்தீங்கன்னா வித் எலாஸ்டிக் மாடல். ஓகே, எலாஸ்டிக்னா பாடி எலாஸ்டிக், நெக் எலாஸ்டிக் கிடையாது. நெக்கெல்லாம் ரவுண்ட் நெக்கு தான் உங்களுக்கு. நார்மலாக எப்பவும் போல் நான் ரவுண்ட் நெக்கு தான். பாடி மட்டும்தான் உங்களுக்கு எலாஸ்டிக் டைப். ஓகே, ஸோ இந்த மாடலில் வந்து நான் சொல்லிட்டேன் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் மட்டும்தான் வரும். ஸோ எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் இந்த இப்போ நாம் பார்த்துட்டு இருக்குது double X L. So double X L வேணுங்கிறவங்க நோட் பண்ணிக்கங்க. ஏன்னா இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே ஒன்லி டபுள் எக்ஸ்எல் மட்டும்தான். ஓகே, இது வந்து ஒரு நல்ல ஒரு ப்ரௌன் தான். ப்ரௌன்னா அந்த உட்கலந்த ஒரு மாதிரி கலர் காம்பினேஷன். கொஞ்சம் வீடியோவுக்கு லைட்டாக தெரியுது, ஆனால் நல்ல ஒரு டார்க் கலர் தான். ஓகே, இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளா இந்த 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 டிசைன் வந்து இருக்குது. அண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலாஸ்டிக் ஃபுல் பாடி வந்து உங்களுக்கு பாடி மட்டும் எக்ஸ்பெண்டர் மாடல். ஸோ பார்க்குறக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. ஓகே, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வந்தால் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, நியூ சப்ஸ்கிரைபர் வந்தவங்களுக்கெல்லாம் பண்ண மேம்க்கு நன்றி. ஓகே, ஏன்னா சில பேர் இப்போ ரெகுலராக வாட்ச் பண்ணுவீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்க மாட்டீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் ஓகே. தெரியுதா? இந்த ப்ரௌன் இந்த க்ரீன் ரெண்டும் சேம் டிசைன், கலர் மட்டும் டிஃப்ரெண்ட் கலர் நோட் பண்ணிக்கங்க. ஸ்லீவ் ஆஃப் ஸ்லீவ் தான் மேக்ஸிமம் நம்மளது எல்லாமே ஃப்ராக் நைட்டிலாம் ஆஃப் ஸ்லீவ் தான். Price four ten. Okay, இதனோட ஹைட்டு வந்து உங்களுக்கு வந்து ஃபிஃப்டி ஃபைவ் இன்ச் வந்துடும். ஜஸ்ட் இது வந்து நீங்கள் வந்து ஆம்கோல்ட்டு அவங்களுக்கு நாம் சொல்கிற வந்து நைட்டியோட மெஷர்மெண்ட் தான் சொல்கிறோம். இந்த ஸ்லீவுக்கு ஸ்லீவ் டு ஸ்லீவ் என்ட்டு இந்த ஸ்லீவ் கடியில் நீங்கள் டேப் மெஷர்மெண்ட் எடுத்திங்கன்னா ஒன் சைட் டுவெண்ட்டி ஃபோர், டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி எயிட். இந்த அளவு இருந்துன்னா உங்களுக்கு ஓகேவா ஒன்றா செக் பண்ணிக்கங்க. மேக்ஸிமம் நார்மலாக டபுள் எக்ஸ்எல் nighty யூஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு இது செட் ஆகும். ஹைட்டு வந்து ஃபிஃப்டி ஃபைவ் இன்ச். ஓகே, நல்ல ஒரு க்ரீன் கலர், அதாவது பாசிப்பயிர் green colour combination. Okay okay நம்ம நெக்ஸ்ட் பார்க்கலாமா? நெக்ஸ்ட் நல்ல ஒரு ஆரஞ்சு கலர் காம்பினேஷன், நல்ல ஃபைண்டா ஆரஞ்ச் இந்த மாதிரி கலர் காம்பினேஷன் தெரியுதா? பிடிச்சதுன்னா டக்குனு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிங்க. ஏன்னா சிங்கிள் nighty மட்டும்தான் இருக்குது. இப்போ நம்ம காமிக்கிறதுல ஒவ்வொன்றிலையும் சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ மோர் கண்டிப்பாக கிடையாது. மினிமம் டூ ஆர்டர். நம்ம ஷாப் பொறுத்தவரைக்கும் நீங்கள் மினிமம் டூ ஆர்டர் பண்ணிக்கணும். ஓகே அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து அடுத்தது இது ஒரு க்ரீன் கலர். ஆல்ரெடி இதே சேம் டிசைனில் நம்ம ஒரு பிங்க் கலர் பார்த்தோம். இப்போ வந்து நம்ம க்ரீன் கலர் பார்க்குறோம். நல்லாவே ஒரு இது ஒரு டார்க் க்ரீன் தான். அதாவது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான க்ரீனு. கொஞ்சம் உங்களுக்கு வந்து ப்ளூ ஷேர் மாதிரி, சாரி லைட்டாக தெரியுது. கொஞ்சம் ஒரு டார்க் கலர் தான், ரொம்ப லைட்லாம் கிடையாது. ஓகே, உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம வந்து அடுத்து பார்க்க போகிறது வந்து ஒரு blue colour. Blue colour already வந்து ஒன்று வந்து நம்ம சாம்பிள் மாட்டியிருப்போம். ஸோ சேம் கிட்டத்தட்ட அந்த ரெண்டும் ஒரு சேம் டிசைன் தான் நினைக்கிறேன். கலர் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கலர். இது நான் ஓப்பன் பிக்சர் ஒன்று உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஓப்பன் பிக்சர் தெரியும். ஓகே, இந்த டிசைன் இப்படி தான் இருக்கும். ப்ளூ வித்து உங்களுக்கு வரீங்க இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் கலர் வந்துருக்கு. இந்த ஆனியன் பிங்க் கலர் தான் எப்படிக்குமோ அந்த மாதிரி colour combination. Full and full உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. ஆல் ஓவர் பிரிண்ட்ஸ் சேம் தான், நோட் பண்ணிங்க. பாடி மட்டும் எலாஸ்டிக் டைப் எக்ஸ்பெண்டட் மாடல். கீழெல்லாம் வந்து உங்களுக்கு நார்மலாக வந்து இதாக தான் இருக்கும். இடுப்புலேருந்து உங்களுக்கு வந்து இடுப்புலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகே, இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம ஷாப் வந்து Sri Vaibhavi nighties online shop வந்தீங்கன்னா Erode district. Okay, Erode district only online shopping மட்டும்தான். ஸோ நீங்கள் ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ண முடியும். Erode district Perundurai. Okay, அதனால் பிடிச்சதுன்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கங்க. நம்ம வந்து ஆன்லைன் மெயினாக வந்து ஆன்லைன் தான் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ வந்து டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கங்க. நம்ம சர்வீஸ் வந்து ஆல் ஓவர் இந்தியா எங்கேருந்து வேணாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆல் ஓவர் இந்தியாவுக்குள்ளே நீங்கள் எங்கே வேணால் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம சர்வீஸ் வந்து இந்தியா போஸ்ட் சர்வீஸ் தான். இந்தியா போஸ்ட்டு இந்தியாவுக்குள்ளே எங்கேருந்து வேணாலும் வாங்கிக்கலாம். இது வந்து சேம் கீழே ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருக்குது, சேம் டிசைன். கலர் மட்டும் different colour, pink pink with black colour combination. Okay, உங்களுக்கு ஸ்லீவ் வந்து இந்த மாதிரி தான் half sleeve, round neck, maximum எல்லாமே round neck with side pocket and ஓவர்லாக்கோடு இருக்குது. ரேட் வந்து ஃபோர் டென். இதோட ப்ரைஸ் வந்து ஃபோர் டென். ஸோ நல்லாவே இருக்கும், இது வந்து நல்லாயிருக்கும். ஆக்சுவலி வந்து நம்ம வந்து ஆல்ரெடி வெப்சைட்லோட போட்டிருக்கிறோம். ஸோ வெப்சைட் லிங்க்கு நான் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். ஸோ நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். Okay, website link, WhatsApp channel link and WhatsApp group link. So நான் எல்லாமே வந்து இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். ஸோ நீங்கள் வீடியோ என்ட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து நீங்கள் போய் வாட்ச் பண்ணுங்கள். ஃபோட்டோஸ் இல்லை அது வந்து நான் அப்டேட் பண்ணிக்கிறேன் வெப்சைட்டில். ஓகே, இது பார்த்தீங்கன்னா இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெட் கலந்த இது வந்து பாசிப்பயிர் க்ரீன் கலர் காம்பினேஷன் மாதிரி இருக்குது. கொஞ்சம் brown shade. Okay, red with கொஞ்சம் அந்த ப்ரௌன் ஷேடு மாதிரி. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நான் முடிஞ்ச வரைக்கும் ரெகுலராக வந்து லைவ் வந்து நம்ம ஷாப்பில் என்ன ஸ்டாக் இருக்கோ அதை அப்டேட் பண்ணுறோம். ஓகே, ஸோ அதனால் தவறாமல் கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்கள். நியூவாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ரெகுலர் அப்டேட் நம்ம பண்ணுறது வந்து கொஞ்சம் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு காமிக்கும். அதுக்காக தான் சொல்கிறது. ஓகே, நல்லா வந்து இது பாருங்கள், ரெட்டு, அதாவது ஆரஞ்ச், ஆரஞ்சுன்னு சொல்ல முடியாது, பிங்க்குன்னு சொல்ல முடியாது, ஒரு ரெண்டு விதமாக வித்தியாசமான ஒரு கலர். பார்த்திங்கன்னா டிசைன் இந்த மாதிரி தான் இருக்கும். எல்லாமே சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது, நோட் பண்ணிங்க. ஸோ மோர் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. அதனால் பிடிச்சதுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து எல்லோ கலர், அதாவது எல்லோனா இது வெந்தயம் கலந்த ரெண்டு கலர் மாதிரி, பியூர் எல்லோ இல்லை, இந்த கோல்டன் கலந்த மாதிரி எப்படி இருக்குமோ அந்த கலர் காம்பினேஷன். ஸோ உங்களுக்கு டிசைன் கீழே அப்படி தான் இருக்கும் டிசைன். எலாஸ்டிக் எக்ஸ்பெண்டர் மாடல். இதுவும் எல்லாமே இப்போ நம்ம பார்த்துக்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து ரவுண்ட் நெக். மேக்ஸிமம் வந்து frock nighty பொறுத்த வரைக்கும் ரவுண்ட் நெக் தான் வந்திருக்கு, நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ரெட் கலர் கிராஸ் லைனில் வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா நல்லா வந்து லைன்ஸ் வந்து கிராஸில் வந்திருக்கு. அண்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்லீவ் வந்து ஸ்லீவ் பாருங்க, அதே மாதிரி தான் சேம் டிசைன். உங்களுக்கு பாடி வந்து இந்த மாதிரி இருக்கும்.
நம்ம ஷாப் பொறுத்த வரைக்கும் இப்போ இது frock nighty இப்போ இந்த மாடல்லாம் நியூவாக வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலர் அண்டு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி இன்ச் ரொம்ப ஹைட்டாக இருப்பாங்கள்ல, ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி இன்ச் nighty. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா free size pleat model nighty, batik இந்த மாதிரி nighty கலெக்ஷன்லாம் நம்ம ஷாப்பில் வந்துட்டுருக்கு. ஸோ வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது வந்து ஒரு லைட்டு ஒரு மாதிரி லைட் ஆரஞ்ச் அந்த கலர் காம்பினேஷன் டிசைன் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி தான் இருக்கு. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து இது ஒரு ஃப்ராக் மாடல் தான். ஸோ இதில் வந்து என்னென்னா ஜிப் வரும். இந்த nighty பொறுத்த வரைக்கும் ஜிப் வந்து கம்பல்சரி வந்துடும். ஸோ உங்களுக்கு தெரியுதா, நெக் வந்து உங்களுக்கு இந்த மாடல் பாவி ஷேப்பில் வந்திருக்கு. இது வந்து ஜிப் இருக்குது, ஜிப் இருக்குது. இதில் வந்து இந்த பாடி வந்து இது எலாஸ்டிக் டைப் கிடையாது. நார்மலாக உங்களுக்கு எப்பவும் போல் ஆக்சுவல் நீங்கள் nighty யூஸ் பண்ணுவீங்களா, ஸோ அந்த மாதிரி தான். கீழே பார்த்தீங்கன்னா இந்த இடம் மட்டும் உங்களுக்கு கட் ஒர்க் மாதிரி வந்துடும். இந்த இடத்துல ஒரு ஒரு கட் ஒர்க் இந்த மாதிரி தெரியுதா உங்களுக்கு, கட் வந்துடும். இந்த இடத்துல வந்து சுரு சுறு சுருவாக கீழே வந்து இடுப்பு விட்ட ஃப்ளீட் வந்துடும். இந்த நைட்டியில் வந்து உங்களுக்கு வந்து இது வந்து நாட் கிடையாது. சில நைட்டியில் நாட் கொடுத்துருப்பாங்க பேக் சைடு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு, இதில் இல்லை. ஓகே, நோட் பண்ணிக்கங்க. இதனோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ்டி. நம்ம அப்படியே பார்த்தது வந்து நம்ம இந்த மாடல் வந்து உங்களுக்கு ஃபோர் டென் ரேஞ்ச் வரும். இது வந்து த்ரீ சிக்ஸ்டி. ஓகே, ஸோ மூணு விதமான ரேட்டில் இருக்குது. கொஞ்சம் தவறாமல் வாட்ச் பண்ணுங்கள். இது வந்து ஒரு brown colour combination, brown with sandal colour combination. Okay, சாண்டல்னு சொல்ல முடியாது, ஒரு மாதிரி golden brown colour combination. Next வந்து இது ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன். இது வந்து உங்களுக்கு இதை இப்போ சொன்னல சேம் அதே தான். ப்ளூ கலரில் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி குட்டி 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 ஃப்ளவர் டிசைன் வந்துருக்கு. கீழே இடுப்புட்டு இந்த மாதிரி சுருக்கு வந்து இல்லை ஃபீடிங் ஃபீடிங் யூஸ் அந்த இதுக்கு மட்டும் யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்து டூ இன் இது ஜிப் இருக்கிறனால உங்களுக்கு எப்படி வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இந்த நெக் பார்த்திங்கன்னா பாஸ் ஷேப்பில் வந்துருக்கு. இதோட ப்ரைஸ் நான் சொல்லிக்கிறேன் த்ரீ சிக்ஸ்டி. மூணு விதமான ப்ரைஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே நல்ல ஒரு காட்டன் nighty. இந்த மாடலில் இதில் அட்ஜஸ்ட்மெண்ட் அந்த ரோப்பு இல்லை. ஓகே, நோட் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு காட்டன் nighty ப்ளூ கலர் வேணால் அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷன். இதுவும் சேம் அதே தான் ஜிப் மாடல். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும்.
தெரியுதா? இதில் ஜிப் இருக்குது. உங்களுக்கு நெக் பார்த்தீங்கன்னா இது ரவுண்ட் நெக் யூ ஷேப் மாதிரி வந்துடும். இந்த இடம் உங்களுக்கு தெரியுதா? இந்த இடம் வந்து நல்லா வந்து இந்த ஃப்ளீட் வந்துடும். இடுப்பிட்ட இந்த மாதிரி ஃப்ளீட் சுருக்கு, அதாவது ஃப்ராக் மாடலுங்கிறதுனால உங்களுக்கு வந்து இடுப்பிட்டு வந்து இந்த மாதிரி சுற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா பக்கம் அதே மாதிரி தான் இருக்கும். It's side pocket overlock compulsory. Okay, இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா three sixty. Okay, three sixty rate note பண்ணிக்கோங்க. ஏன்னா மூணு விதமான ரேட் நான் சொல்லிக்கிறேன். நெக்ஸ்ட் நான் பார்க்க போகிறது இது வந்து இது வந்து ஃப்ராக் மாடல் தான். உங்களுக்கு வந்து கட்டி இடுப்பிட்டு அந்த மாதிரி சுருக்கு சுருக்காக சுருக்கு சுருக்காக ஃப்ளீட் வந்துடும், ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துடும். ரவுண்ட் நெக்கு, இந்த நெக்கு பார்த்தீங்கன்னா ரவுண்ட் நெக்கு. இது அட்ஜஸ்ட்மெண்ட் டைப் வந்து உங்களுக்கு ரோப் வந்துடும். இந்த மாதிரி வந்து ரோப் வந்துடும். ஓகே, ஸோ இதுவும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒன்று ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். ஓகே, மேக்ஸிமம் எல்லாமே ஆல் ஓவர் பிரிண்ட் சேம் தான். ஸோ அதனால் எல்லாமே ஓப்பன் பண்ண முடியாது இல்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு design. Okay, neck round neck. இதோட ப்ரைஸ் வந்து த்ரீ நைன்ட்டி. ஓகே, இதனோட ப்ரைஸ் வந்து த்ரீ நைன்ட்டி. மூணு விதமான ரேட் வந்து இந்த வீடியோ நான் சொல்லிக்கிறேன், நோட் பண்ணிக்கங்க. ஸோ இது வந்து ஜிப் கிடையாது. இந்த nighty பற்றி ஜிப் கிடையாது, எலாஸ்டிக் கிடையாது. ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தது ஃபுல்லாக எலாஸ்டிக் டைப், ரெண்டாவது ஜிப் டைப், இப்போ மூணாவது நம்ம பார்க்குறது வந்து ஜிப் இல்லாத type frock type. Okay, so height எல்லாம் normal height fifty five inch தான். ஜஸ்ட் வித் வந்து நீங்கள் ஒன் சைட் இப்போ வந்து armhole to armhole sleeve to sleeve எடுக்கிறப்ப டுவெண்ட்டி ஃபோர் டோட்டலாக ஃபார்ட்டி எயிட் இருந்ததுன்னா நீங்கள் இந்த nighty சூஸ் பண்ணிக்கலாம். ஹைட்டு நார்மலாக ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபைவ் டு ஃபிஃப்டி சிக்ஸ்க்குள்ளே இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து ஒரு green colour round round design round neck. இதில் உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் ரோப் இருக்குது. ஓகே, ஏன்னா சிலது இல்லை சிலது இருக்குதுங்கிறத மென்ஷன் பண்ணிடுறேன். ஏன்னா இதில் இருக்குது. ஓகே, இதில் வந்து ரோப் இருக்குது. இதனோட ப்ரைஸ் வந்து த்ரீ நைன்ட்டி. ஒரு nighty வாங்க முடியாது நம்ம ஷாப் பொறுத்த வரைக்கும், மினிமம் டூ ஆர்டர். இந்த வீக்கிலிருந்து அப்படி தான். ஏன்னா வந்து நம்ம வந்து இந்தியா போஸ்ட் சர்வீஸ்லாம் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ மினிமம் டூ ஆர்டர் பண்ணால் மட்டும்தான் பண்ண முடியும் அப்படின்ட்டு ரூல்ஸ் வந்துடுச்சு. ஓகேவா, பார்சல் அனுப்புகிறப்ப ரெஜிஸ்டர் பார்சலில் மினிமம் டூ ஆர்டர் பண்ணணும். ஸோ ஓகேவா, இது பார்த்திங்கன்னா ரோப் இருக்குது. ஸோ அதனால் பிடிச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த இடுப்புலேருந்து கீழே இந்த ஃப்ளீட் இருக்கா, நோட் பண்ணிக்கங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இது வந்து இந்த round neck all over print, full and full வந்து ஆல் ஓவர் பிரிண்ட்டு சேம் தான், ஃபுல் அண்ட் ஃபுல். ஓகே, ஸோ இந்த மாடல் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு வந்து நோட் பண்ணுங்கள், வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்குறேன். ஸோ அந்த லிங்க் கிளிக் பண்ணிங்கன்னா இதனுடைய மாடல் வந்து சாம்பிள்ஸ் ஃபோட்டோஸ் எல்லாது வந்து நாங்கள் அப்டேட் பண்ணிக்கிறோம். ஓகே, ஸோ நீங்கள் போய் பார்க்கலாம் அதை எப்படி இந்த வியர் பண்ணால் எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்கு வந்து சாம்பிள் ஃபோட்டோஸ் வந்து நான் அப்டேட் பண்ணிக்கிறேன். ஸோ உங்களுக்கு ஆன்லைன் வெப்சைட்டில் பார்த்துட்டு அதிலிருந்து ஆர்டர் பண்ணாலும் பண்ணிக்கங்க, இல்லை இதிலிருந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பண்ணாலும் பண்ணிக்கங்க. ஓகே, ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அதாவது எல்லா பிக்சரும் வந்து வெப்சைட்டில் அப்டேட் பண்ணிக்க மாட்டோம். சாம்பிள் பார்க்கணும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ இன்றைக்கி நீங்கள் இப்போ பார்த்துட்டு எல்லாமே இருக்குது. ஓகே, ஸ்டாக் எல்லாமே இருக்குது. இதில் ரோப் இருக்குது பார்த்தீங்களா? இதில் price three time sorry three ninety, முந்நூற்றி தொண்ணூறுரூபா. ஒரு நைட்டோட விலை முந்நூற்றி தொண்ணூறுரூபா. Frock type double X L. Already நம்ம வந்து xl அப்டேட் பண்ணோம். ஸோ அந்த வீடியோ வந்து யூடியூப்பில் பொறுத்த வரைக்கும் டெலீட் ஆயிடுச்சு. அது எப்படி ஆச்சுன்னு எனக்கே தெரில. ஸோ அது டெலீட் ஆயிடுச்சு. ஸோ மறுபடியும் நெக்ஸ்ட் வீக் வந்து நான் முடிஞ்சால் உங்களுக்கு வந்து திரும்ப அதை அப்டேட் பண்ணுறேன். ஓகே, ஸோ இது எல்லாமே வந்து இருக்குது, இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குது. ஃப்ராக் நைட்டியில் இன்றைக்கி நம்ம பார்த்தது வந்து elastic expander model, normal frock two டைப்பாக பார்த்துருக்குறோம். And zip plus zip with ஜிப்போடையும் பார்த்துக்குறோம். ஸோ மூணு விதமான நைட்டியில் நீங்கள் மிங்கிள் பண்ணி எப்படி வேணால் வாங்கிக்கலாம். டபுள் xl வேணுங்கிற மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எடுத்து ஆர்டர் ப பண்ணிக்கோங்க. மோர் டீட்டெயில்ஸ் எதாக இருந்தாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். WhatsApp number nine four eight six zero four seven five three six. Okay, இதில் இந்த இதில் நான் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். எல்லா லிங்க்குமே இருக்குது. WhatsApp group link, WhatsApp channel link and website link எல்லாமே நீங்கள் வந்து நீங்களே போய் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது நான் வந்து லாஸ்ட்டாக போய் சொல்லிடுறேன். எக்ஸ் எலாஸ்டிக் எக்ஸ்பெண்டர் மாடல் வந்து இதுக்கு முன்னால் நான் ஃபஸ்ட் ஆஃப் அதுதானே பார்த்தோம். ஸோ எலாஸ்டிக் எக்ஸ்பெண்டர் மாடல் இது வந்து பாடி நல்லா வந்து எலாஸ்டிக் வந்து எக்ஸ்பெண்ட் ஆகும். Height fifty five inch and chest width பார்த்தீங்கன்னா one side twenty four. Just இதுனா நம்ம நைட்டோட அளவு தான் சொல்கிறோம். ஸோ இங்கிருந்து நீங்கள் இந்த லாஸ்ட் இந்த ஸ்லீவ் கடியில் எண்டு வரைக்கும் உங்கள் டேப் மெஷர்மெண்ட்டெல்லாம் நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒன் சைட் டுவெண்ட்டி ஃபோர் இருந்தால் இந்த nighty ஓகேவாக இருக்கும். Twenty four and forty eight உங்கள் nighty இருந்ததுன்னா ஓகேவாக இருக்கும். இது வந்து எக்ஸ்பெண்டும் ஆகும். ஓகே, ஸோ அந்த மெஷர்மெண்ட்டில் நம்ம இன்றைக்கி கொடுத்துருக்குறோம். வித் சைடு பேக்கெட் ஓவரில் கூட வந்திருக்கு. எல்லாமே காட்டன் nighty தான். இன்றைக்கி பார்த்துட்டு எல்லாமே காட்டன் nighty தான். எதுவுமே வந்து மிக்சிங் கிடையாது. எல்லாமே காட்டன் nighty. ஸோ பிடிச்சதுன்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கங்க. ஓகே ஓகே இது வரைக்கும் வந்து நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அண்ட் அந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் கிளிக் பண்ணிடுங்க. Okay okay friends, thank you.